பேரன்புமிக்க கூத்தாநல்லூர் ஊர் உறவின் முறை ஜமாத்தினருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமிக்க பெரிய பள்ளியின் நிர்வாக தேர்தல் நெருங்கிவிட்டது. 42 பேர் களம் காண்கிறோம். ஊர் உறவின் முறை ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பில் நானும் ஒரு வேட்பாளனாக உங்கள் ஆதரவை நாடி உங்கள் முன்னால் நிற்கின்றேன். பள்ளியின் நிர்வாக பொறுப்பு என்பது அதிகாரத்திற்கான பொறுப்பல்ல, ஆரவார பொறுப்பல்ல. ஊராருக்கு உறுதுணையாகவும் பெருந்துணையாகவும் இருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தன்னலமற்ற சேவையை அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி செய்திட வேண்டும் என்ற பெரிய பள்ளியின் முன்னாள் நிர்வாகி, சின்னப்பள்ளியின் முன்னாள் தலைவர், காலம் சென்ற எனது தந்தையார் அவரத்தர் அப்துல் வாஹித் அவர்களுடைய சொல்படி நான் எளிமையாகவும் நேர்மையாகவும் நடந்து முன்னோர்கள் காட்டித்தந்த வழியில் பயணித்து பெரிய பள்ளியின் நிர்வாக பொறுப்பில் எனது முழு மூச்சையும் செலவிட்டு நம் சமுதாய வளர்ச்சிக்கு என்றென்றும் பாடுபடுவேன் என்றும், ஜமாத் தேர்தலுக்கு பின் பள்ளியின் நிர்வாகம் சீர்பட வேண்டும், இஸ்லாமிய விழுமியங்கள் பெரிய பள்ளி நிர்வாகத்தில் நிலைபெற வேண்டும், அதனை மனதில் ஏற்றி செயல்படுவேன் என்றும், பள்ளி நிர்வாகப் பணி சுலபமல்ல, அது விளையாடும் களமும் அல்ல. வலதுசாரி கருத்தியல்கள் ஓங்கிடும் இந்த காலத்தில் பலம் வாய்ந்த ஒற்றுமையான நேர்மையான நிர்வாகம் தேவை என்பதை உணர்ந்து பணியாற்றுவேன் என்றும் ஊரின் உறவுமுறை ஜமாத்தினருக்கு உறுதியளித்து உங்களது மேலான ஆதரவை நாடுகிறேன். ஊர் உறவின் முறை ஜமாத் ஒருங்கிணைப்பு குழுவில் சார்பில் போட்டியிடும் என்னையும் அனைத்து வேட்பாளர்களும் வெற்றி பெற செய்து வருகின்ற நிர்வாகம் புதுமையான புது வேகத்துடன் நடைபெறும் நிர்வாகமாக அமைத்து தந்திட உங்களை வேண்டுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.